தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதின சே ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் சொல்ல போகிறீங்க? சூப்பரான விஷயத்த, அற்புதமான விஷயத்த, எளிமையான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாம் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பல விதத்தில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். பணத்தை ஈர்க்க நம்ம யூனிவர்ஸோட எப்பயுமே கனெக்ட் ஆகணும். யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும்போது தான் நம்ம நிச்சயமாக நமக்கு பணம் வரும். நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நேற்று வந்து நீரில் வந்து என்ன விஷயத்த பண்ணால் நமக்கு நிச்சயமாக பணம் வராதுன்னு நான் சொன்னேன். நேற்று நீரில் வந்து நம்ம ஆடைகளை கழட்டி போட்டால் நம்ம ஜோசியக்கார் சொன்னார் அப்படின்னா பரிகாரம்னா அப்படி நிச்சயமாக அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது, வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் நான் சொல்லக்கூடிய நேற்று நீரை பற்றி சொன்னேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பகுதி யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூதம் தான் சிறப்பான விஷயம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு நிலத்தை பற்றி பேச போகிறேன். நிலத்தை வந்து நம்ம என்றைக்குமே தூய்மையாக வச்சுருக்கும் பொழுது தான் நம்ம நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பணக்காரர் ஆகணும்னா நிலத்தை பாதுகாக்கணும். சார், நிலத்தை பாதுகாக்கிறது எப்படி சார் நான் பாதுகாப்பேன்னா, இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு தான். நம்ம முன்னோர்கள்லாம் நிலத்தை வந்து ரொம்ப கண்ணு கருத்துமாக பார்த்தாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டு அப்படியே பிளாஸ்டிக் பேப்பரை தூக்கி போகிறதும் அப்படியே குப்பையை தூக்கி போகிறதும் பெரிய விஷயமா போச்சு. அப்போ நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய பதிவு நிலத்தை பாதுகாக்கணும்னா நம்ம சொல்லக்கூடியதான். நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு காஃபி வாங்க போனாங்க, ஒரு டீ வாங்க போனாங்கன்னா, கடைக்கு ஒரு வாங்க போனாங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோம். அப்போ ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டா என்ன நடக்கும்? பிளாஸ்டிக் கழிவு தான். அந்த பிளாஸ்டிக் கழிவு என்ன நடக்கும்? நம்ம மனிதன் வந்து மண் வந்து எல்லாத்தையும் அழித்து சாப்பிட்ரும். ஆனால் பிளாஸ்டிக் கழிவை நிச்சயமாக சாப்பிட முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நிலத்தை வந்து யார் வீணாக்குனாலும் பணம் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக போயிடும். நிச்சயமாக நான் சொல்கிறது, நிலம் வந்து பெரிய ஒரு விஷயம். மனிதன் வந்து நிலத்தை ஆளணும் அப்படின்னா நிலத்தை வந்து கெடுக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க? கடைக்கு போகல, அழகாக பையில் வாங்கிட்டு போனாங்க, சாப்பிட்டாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? எல்லாம் கேரி பேக் கேரி பேக்குன்னு கேரி பேக்கை தூக்கிட்டு அலையிறோம். நிச்சயமாக அது தவறான விஷயம். அப்போ கேரி பேக்கை இல்லாமல் நம்ம குறைச்சிக்கிற யூஸ் பண்ணுறது சிறப்பு. அதை விட என்னென்னா, நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம முன்னோர்லாம் என்ன பண்ணாங்க? கூஜா தூக்கிட்டு போனாங்க, கூஜாவில் தண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. இன்றைக்கி நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். மறந்துட்டு நம்ம பாட்டில் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நிலத்தை கெடுக்கக்கூடிய விஷயந்தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக நான் லைவ் அப்புறம் போட்டுக்கலாம். நிலத்தை இப்போ கெடுக்கிற மாதிரி யாரும் செய்யாதீங்க. நிச்சயமாக பிளாஸ்டிக் பேப்பரை யூஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் பிளாஸ்டிக் பேப்பரை யூஸ் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க. நேற்று நீரை பற்றி சொன்னேன், இன்றைக்கி நிலத்தை பற்றி சொல்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பணம் வரணும் அப்படின்னா
காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும்.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணுமா என் தலைவர் சொல்கிறார். எல்லாரும் கேளுங்க, நாலரைக்கு எழுந்துச்சு. இப்போ நம்ம கடை வீதிக்கு போகிறோம் அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றது இன்றைக்கி ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. நிச்சயமாக நம்ம பழைய காலத்து முறைப்படி நம்ம முன்னோர்கள் எப்படி பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணலை, பிளாஸ்டிக் கேரி பேக் யூஸ் பண்ணல, பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணல. இப்போ நிலத்தை வந்து கண்ணுங்கிறதுமா பாதுகாத்துக்கிட்டாங்க. நம்ம நிலத்துல முள் இல்லை, சீமக்கருவேலை இல்லை, அடுத்த வீட்டு நிலத்துல தானே இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த நிலத்துல உள்ள விதை நமக்கு நிச்சயமாக பாதிப்பை கொடுக்கும். அதனால் அதையும் நிச்சயமாக சரி பண்ணுங்க. நம்ம வீட்டில் சுத்தமாக இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் கூட்டி பக்கத்து பிளாட்டில் கொண்டு போய் கொட்டுவோம் குப்பையை. அது அதை விட சிறப்பான விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். நிச்சயமாக அது பெரிய தவறு. அப்போ நம்ம சுத்தமாக இருக்கிற மாதிரி ஊரும் சுத்தமாக இருக்கணும், நம்ம பக்கத்து மனையும் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். நிச்சயமாக நிலத்தை வந்து நம்ம
ஒட்டுமொத்த பெருந்துறையும் சுத்தமா இருக்கணும்.
ஒட்டுமொத்த பெருந்தில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முப்பத்தெட்டு மாவட்டமும் சிறப்பாக இருக்கணும்.
என் அண்ணி இருக்கிற இடத்துல தான் நான் சொல்ல முடியும்.
நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். நான் உண்மையாக சொல்கிறேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த இடம் பெரிய செம்ம இடம், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது இது வந்து ஒரு மலை வந்து அம்மை மலை, இன்னொரு வந்து அப்பர் மலை. அப்பர் மலைக்கும் அம்மை மலைக்கும் நடுவில் தான் இந்த பழைய குற்றால தண்ணி வருது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இந்த இடத்துல வந்து இடத்த வாங்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நிலத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா, நிலத்துக்கு உண்டான பூமி வாங்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான். பூமி வேணும் அப்படின்னா பூமி வராகரை போய் பாருங்கள். சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பாருங்கள். பூவராகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீமுஷ்ணத்தில் உள்ள வராகரை போய் பாருங்கள். சரியான மாற்றம் கிடைக்கும்.
இந்த போஸ்ட்
நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும் நம்புகிறேன். பணம் வேணும்னா பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னா பல விதத்தில் சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் பிளாஸ்டிக் பையும் பிளாஸ்டிக் டம்ளரு பிளாஸ்டிக் இதெல்லாம் தூக்கி இன்னைக்கு கார்லேருந்து தூக்கி போடுறது, ட்ரெயின்லேருந்து தூக்கி போடுறது, ஏன் ஃப்ளைட்லேருந்து அது மாதிரி தூக்கி போடுவீங்களா? முடியாதுல்ல. அப்போ பத்திரமா வச்சுட்டு நம்ம கொடுக்குறோம்ல, அது மாதிரி தான் நம்ம வீட்லேயும் சுத்தமாக வச்சுங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. முதல்ல பஞ்சபூதத்தை நம்ம சரியாக வச்சா நிச்சயமாக பணம் வரும். நேற்று நீரை பற்றி சொன்னேன் மகாலட்சுமி, இன்றைக்கி நிலத்தை பற்றி சொல்கிறேன். நிலத்தில் ஆளணும், சொந்த இடம் வேணும் அப்படின்னா நம்ம வீடை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. வாடகை வீடம் வாடகை வீடாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கிறது பெருசு இல்லை. அப்போ தான் நிலத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் நமக்கு நிச்சயமாக நிலம் கிடைக்கும். அப்போ எப்பயுமே ஒத்தது ஒத்ததை இருக்குங்கிற அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன்.
நான் சொல்லக்கூடிய பதிவு சின்ன பதிவு, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எடுக்கும். சென்னையில் அன்னதானம் சிறப்பாக நடக்குது ஒரு இடத்துல, நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த இடம்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். என்னை என்னை நம்பி பணம் போடுறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். கேது பிரச்சனை இருக்குது சார், எனக்கு சூரியன் ஆக்டிவேட்டில் ஆகல சார், ஜோசியக்காரர் சொன்னா சார் அப்படின்லாம் அதெல்லாம் ஒரு அப்பாட்ட பிரச்சனை. அவங்க சொன்னாங்களா அதுக்கு உண்டான இடத்துக்கு நான் அன்னதானம் பண்ணுறேன். அந்த அன்னதானம் எங்கே பண்ணுறேன்னு கேட்காதீங்க. நிச்சயமாக அதுக்கு பணம் போடுங்க, உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு கேது பிரச்சனை தீரும், சூரியன் ஆக்டிவேட் ஆயிடுவார், சுக்கிரன் வந்து உங்கள் வீட்டில் உட்காருவார். நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு உண்மையிலேயே போனால் ஒரு ஒரு இருபத்தாயிரம் ரூபா வந்துடும்னு நினைக்கிறேன். ஒரு லட்ச ரூபா ஆகுது. தினமும் அன்னதானம், சூப்பர் அன்னதானம். நிச்சயமாக பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண. நாளைக்கு ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, நிச்சயமாக ஸ்ரீரங்கம் வந்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ரங்கநாதர் தான் அரங்கா உறங்கர், உறங்க அரங்கர் தான் அட்டகாசமான பெருமாள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஜே டூரிசத்தில் காசி போகிறோம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உஜ்ஜயினி போகிறோம், அப்புறம் முக்திநாத் போகிறோம், அப்புறம் டெல்லி, ஆக்ரா, மதுரா, ஜெய்ப்பூர் போகிறோம். வாங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் வாழுங்க. உங்கள் பொண்டாட்டியை முதல்ல ஹாப்பியாக வச்சுருங்க, லைஃபே ஹாப்பியாக இருக்கும்.
வாங்க.
Wife wife happy, life happy. நிச்சயமாக நீங்கள் நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம ஜெயம், பாரத் மாதா கி ஜெய்.
மரம் நடுவோம், மழை பெறுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய்.
வீரவேல் வெற்றிவேல், கோவிந்தா கோவிந்தா.
என் தலைவர் பாரு,
எல்லா புகழும் புவன புவனேஸ்வரிக்கு, அன்னை புவனேஸ்வரிக்கு.
என் தலைவர் ஸ்டைல பாரு, கண்ணாடியை பாரு. ஐ super, thank you very மச்ண்ணா. I love யூண்ணா.
நம்ம வீடு பாருங்க,
செம்மையா இருக்கு பாரு.
சையத் சலீம் கான்.
இப்போ இருந்து இங்கேருந்து பார்க்கறது தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகே தெரியும். உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. நிச்சயமா வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் இடம் வாங்கி உங்கள் ஊருக்குள்ளேயே வாங்கி போடாமல் இது போன்ற இடங்கள்ல நீங்கள் இடம் வாங்கி போடுங்க. நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. இந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி மாற்றம் இருக்குன்னு நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க. செம்ம இடம். Thank you very much.